சீர்மேவு குருபதம் சிந்தையொடு வாக்கிலும் சிரமீது வைத்து போற்றி ஜெகமலாமெச்ச ஜெயக்கொடி பறக்க விடும்.
SudharmaSena.
மக்கள் குரல்.
இல்லை, இப்போ யாருக்குமே படிப்பு வாசிப்பு பழக்கமே இல்லாமல் போச்சு.
ம். சரி.
புத்தக கடை போட்டால் 100 கோடி ரூபாய்க்கு புத்தகம் விற்கிது.
ம்.
அந்த இன்டலெக்சுவல்ஸ் 30% ஓட்டே போடுறதில்லை.
1,80,00,000.
1,80,00,000 பேர். இந்த 1,80,00,000 பேர் வாக்குப்பதிவு அன்னைக்கு பிக்னிக் போயிடறான் குடும்பத்தை கூட்டிகிட்டு.
ம்.
ஏன்?
இப்போ ஓட்டு போட பிடிக்கல.
ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை இருக்கு.
ம்.
ஜனநாயகத்தின் காவலர்களாக நிற்கிறாங்கல்ல எம்எல்ஏ,
ஆமா. ம். அவங்க மீது.
வேலுமணி, தங்கமணி, வீரமணி, மணி மணி மணி. இந்த பக்கம் ஆற்றுல மண்ணையே காண துரைமுருகன், என்எல்சியில் வண்டல் மண்ணையே காணோம். யார்?
ம்.
பொன்முடி.
சரி.
24,000 லோடு ஓட்டியிருக்காரு. இப்படி இந்த பக்கம் ஆற்று மணலை காணோம், இந்த பக்கம் சவுடு மண்ணை காணோம்.
இங்க. ம்.
இதுதான் அதிமுக திமுக ரெண்டு பேரும் இப்போது கரிகாலங்கிட்டிருந்து ராசப்பாட்டை போயிடுச்சு. கான்ட்ராக்ட், மணல் கான்ட்ராக்ட் எவ்வளோயா கொடுக்குறீங்க? மாதம் மாதம் 200 கோடி ரூபா கொடுக்குறோம்.
ம்.
எவ்வளவு?
200 கோடி.
மாதம் 200 கோடி ரூபா திமுக கட்சிக்கு கொடுக்குறோம், ஆளுங்கட்சிக்கு கொடுக்குறோம். அந்த பக்கம் இருந்தால் எடப்பாடிக்கு 200 கோடி கொடுக்குறோம். 200 கோடி மாதம், வருஷம் 200 கோடினா 2400 கோடி, 2500 கோடி.
2400 கோடி.
5 வருஷத்தில் 12,500 கோடி எல்லாம் பிரிச்சுக்கிறாங்க. எதில்? ஒரு மணலில். திராவிட இயக்கம் தான் திராவிட இயக்கம்.
ம்.
ஒரு மணலில் எவ்வளோ பிரிச்சுக்கிறாங்க? 12,500 கோடி.
12,500 கோடி.
இதுதான் மணல் மாஃபியாக்களுடைய தமிழ்நாடு அரசியலை தீர்மானிக்கக்கூடிய சக்தி.
ம்.
அடுத்து மது மாஃபியா.
சரி.
ஆற்றுல பூரா மணலே இல்லை, களிமண் தான் தெரியுது.
ம். ஆமா.
காவிரியில் ஒரு வருடத்திற்கு ஏறக்குறைய 200 TMC தண்ணீர் கடலில் கலக்குது. 250 TMC தண்ணிக்கு தான் 1 லட்சம் பேர் அகதியாக வந்தாங்க. எங்கிருந்து? கர்நாடகாவிலிருந்து, இலங்கையிலிருந்து வரல, மலேசியாவிலேருந்து வரல, பர்மாவிலேருந்து வரல, மொரீஷியஸ்லேருந்து வரல. உள்நாட்டிலே அகதியாக எங்கே வந்தான்?
கர்நாடகாலேருந்து.
1 லட்சம் பேர். எதுக்கு?
காவேரி தண்ணிக்காக.
ஆனால் காவிரி நீர் கடலை எவ்வளோ கலக்குது?
200 TMC.
Check dam தண்ணியை தேக்கி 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 செக் டேம் கட்டினீங்கன்னா ஆற்றுல மண்ணு திருட முடியாது.
ம். ம்.
ஆற்றுல மண்ணு திருட முடியாது.
மண்ணை திருட முடியாது.
திமுக திருடுறான், அண்ணாதிமுக திருடுறான். இதுதான் திராவிட மாடல் ஆட்சி. அப்போ இது இளைஞன் பார்க்குறானா, விவசாயி பார்க்குறானா, அந்த ஊரில் கிராமத்துக்காரன் பார்க்குறானா?
ஆமா. ம். ஆமா.
நிலத்தடி நீரே போச்சு.
ஆயிடும்.
ஒரு எம்எல்ஏ 5 வருட காலம் அவர் பேசாமல் இருந்தால PW highways, இப்போ எல்லா துறைகளிலும் மின்சாரத்துறை, எல்லா துறைகளிலும் 10% கமிஷன்.
ம். ம்.
எவ்வளோ போய் சேர்ந்துருது? 500 கோடி போய் சேர்ந்துருது. சாதாரண நபர்கள் கூட 500 கோடியை மிக சாதாரணமாக மக்களுடைய வரி பணத்தை எடுத்துக்கிறான்.
எலெக்ஷன் நடந்தால் ஒரு 25 கோடியோடு வந்து உட்காந்துடலாம்.
ம்.
கட்சிக்கு 25 கோடி கொடுக்குறான், மக்களுக்கு 2000 ரூபா தாள் ஒரு 25 கோடி கொடுக்குறான். இதோட
50 கோடி.
50 கோடி முடிஞ்சதுன்னா 500 கோடி திருடி 10% செலவு பண்ணான்னா எம்எல்ஏ ஆயிரும்.
450. ம்.
மக்கள் 2000 ரூபாய்க்கு மேலே அரசியலே தெரியல. இதுதான் திராவிட மாடல் ஆட்சி. இந்த திராவிட மாடல் ஆட்சி பொய்த்து போகக்கூடிய நேரம்.
ம்.
இந்த 30% இளைஞர்கள், அடுத்து 20% ஓட்டு போடாத 30%, ஓட்டு போடுகிற 20%, 50%, மீதி 25% திராவிட இயக்கங்கள் இருக்குது.
20%.
20 20% 40% உதிரி இது, அதாவது சீமா கீமா விஜய் இவர்கள்ட்ட ஒரு 10%, 50% என்னைக்கு இந்த 50% எதிராக திரும்புகிறதோ திராவிட இயக்கம் அன்றோடு அஸ்தமனமாகக்கூடிய காலம் வெகு விரைவில் வரப்போகிறது.
ம். அன்னைக்கு
அதனுடைய பய அச்சம்தான் திமுக.
சிலை நிறுவுவது.
இதுதான் காரணம்.
எனக்கு ஒரு சந்தேகம் இருக்கு. இப்போ வந்து அறிஞர் அண்ணாக்கு அப்புறமா தான் கலைஞர் அவர்கள் வர்றாரு. இப்போ அறிஞர் அண்ணாவுக்கும் கிட்டத்தட்ட 138 வயதாகுது இந்த வருடத்தோட. அப்படின்னா அவருக்கு ஒரு நூற்றாண்டு வந்திருக்கும். அந்த நூற்றாண்டுல ஏன் இவ்வளவு சிலைகள் நிறுவப்படலை? அது ஏன் இவ்வளவு பேசும் பொருளா பேசப்படலை அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு.
இல்லை, இங்கே கலைஞரை முன்னிறுத்தி தான் அனைத்து அரசியலுமே.
ம்.
பொன்முடி விழுப்புரத்தில் கட்டி வச்சிருக்கார் கலைஞர் அறிவாலயம்.
ம். விழுப்புரத்துல.
விழுப்புரத்தில். திருச்சியில் நேரு கட்டியிருக்காரு, என்ன அதுக்கு பேர்?
ம்.
கலைஞர் அறிவாலயம் தான். அண்ணா அறிவாலயம் என்பது நீங்கள் சென்னையோடு முடிஞ்சு போச்சு.
சரி.
அதுக்குள்ளே கலைஞர் அரங்கம் இருக்குது, அண்ணா கலைஞர் அரங்கம் இருக்குது.
ம். அறிவாலயத்துக்குள்ள கலைஞர் அரங்கம்.
அப்போது பெரியார் மறக்கப்பட்டார், அண்ணா மறக்கப்பட்டார்.
அண்ணா.
இப்போ ஒரே ஐம்பெரும் தலைவர்களில் இன்பநிதி, உதயநிதி, மு க ஸ்டாலின், கருணாநிதி, முரசொலி மாறன், இவங்க தான் ஐம்பெரும் தலைவர்கள்.
ம்.
இந்த கருணாநிதி திமுக அறக்கட்டளையிலேயே யார் இருக்காங்க? இவர்கள் தான் இருக்காங்க.
திமுக குடும்பங்கள் தான் இருக்கு.
பல லட்சம் கோடி கிடக்கு திமுக அறக்கட்டளையில்.
ம்.
அதெல்லாம் யார்? இன்பநிதி, உதயநிதி, கனிமொழி, இப்படி தான் இருக்காங்க.
ம்.
அப்போது இது திமுக என்பது திருவாரூர் முத்துவேளாளர் கருணாநிதியுடைய corporate company. Corporate company DMK என்பது திருவாரூர் முத்துவேலாளர் மகன் கருணாநிதியினுடைய கார்ப்பரேட் கம்பெனி.
company. ம். கம்பெனி.
அதில் டை கட்டின ஒரு 60 போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ், அவங்க தான் மாவட்ட செயலாளர்.
ஃபேமிலிஸ்.
திமுக என்ன சொல்லுவதை கேட்கணும்.
ம்.
ஏற்றி பேசினா அவனுக்கு சீட்டு இல்லை, மந்திரி இல்லை.
சரி.
கட்டிங்க வாங்கி கொடுத்துடணும், கட்டிங்க வாங்கி கொடுத்துடணும்.
ம். இங்க கொடுத்துடணும்.
திருட தெரியணும்.
ம்.
அதிகாரிகளை 10% எடுத்துக்க, மீதி கொண்டு கொடு. பல லட்சம் கோடி சேர்த்தணும்.
ம்.
ஜி ஸ்கொயர் 50,000 கோடி, 1 லட்சம் கோடி முதலீடு இருக்குது. யாருது? சபரீசனது.
ஆமா.
இதுக்கு 1 லட்சம் கோடி சேர்த்துவதற்கு பிஜேபி காலில் போய் விழுந்து கிடக்கணும்.
நம்ம மாமி மயிலாப்பூர் மாமி யார்? நிர்மலா சீதாராமன், ஊருகா மாவடு மாமி, மாமியும் கோபாலபுரத்து மாமியும் ரகசியமாக டெலிஃபோனில் பேசிக்கிறாங்க.
சீதாராமன். ம். ம்.
திமுகவுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பிஜேபி மோடி பலவீனம் அடைகிற பொழுது தூக்கி நிறுத்துறதுக்கு இந்த 23 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் யார் மூலம்? நம்ம மயிலாப்பூர் மாமி மோடி மூலம், எங்கே கோபாலபுரத்து செரண்டாப் ரோடு மாமி மூலம் தயார் செய்யப்படுகிறது.
ம். இங்க ரெடியா தயாரா இருக்காங்க.
இதெல்லாம் பின்புறம் உள்ள அரசியல்.
ம்.
இதெல்லாம் சரி பண்ணுவதற்காக தான் 234 கலைஞர் சிலை 2000 சிலையாக மாறப்போகுது.
இப்ப நம்ம பார்த்திருப்போம், ஆந்திரால ஜெகன்மோகன் ரெட்டி அவங்க அப்பாவுக்கு YS ராஜசேகருக்கு சிலைகள் வச்சாரு எல்லா இடங்கள்லையும். அதே நேரம் பார்த்தீங்கன்னா பங்களாதேஷ்லையுமே ஹசீனா அவர்கள் பார்த்தீங்கன்னா அவங்க தந்தைக்கு ஒரு பெரிய சிலை நிறுவனாங்க. இவங்க இரண்டு பேருமே ஆட்சியை விட்டு வரும்போதுமே அவரோட தந்தை சிலை அனைத்துமே தாக்கப்பட்டது. அது அவங்களோட தாக்குதலை தாண்டி அது அவங்களுக்கு பெருமான ஒரு பேரிழப்பா இருந்தது. அது மாதிரியான நிகழ்வு இங்க நடக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்களாங்கய்யா?
இல்லை, இங்கே அவனுக்கு சொரணையே இல்லை.
ம்.
இங்கே இப்போ நீங்கள் தமிழ்நாடு அரசியலை பொறுத்தவரை விழிப்புணர்வு என்பது 0.5% கூட இல்லாத நிலைக்கு போயிடுச்சு. அது இந்த திராவிட இயக்கம் ஏற்படுத்திய ஒரு மாயை.
ம்.
இந்த திராவிட இயக்கத்தை ஒரு முடிவுக்கு கொண்டு வந்து விட்டு திராவிட இயக்கத்தை போல ஒரு தமிழ் தேசிய அரசியல் முன்னெடுக்கப்பட்டு சித்தாந்த ரீதியாக இளைஞர்களை தயார் செய்யப்பட்டால்தான் இங்கு ஒரு சமூக மாற்றம் வரும். அதற்கான எந்த இல்லை.
நடவடிக்கையும்
புரட்சி என்பது தானாக பூத்து குலுங்காது.
ம்.
புரட்சி என்பது உருவாக்கப்பட வேண்டும். அதுக்கு சில புரட்சிகரமான சிந்தனை உள்ள இளைஞர்கள், சிந்தனை உள்ள தலைவர்கள் உருவாக வேண்டும். அதுதான்.
சீர்மேவு குருபதம் சிந்தையொடு வாக்கிலும் சிரமீது வைத்து போற்றி ஜெகமெலாம் மெச்ச ஜெயக்கொடி பறக்க விடும்.
சுதர்மசேனை.
மக்கள் குரல்.